பிடியதன் உருவமை குலமிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம்முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதம் ஏற்கனவே கடந்த 6 மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல 5 வெள்ளி, நேயர்களுக்கு 5 வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி 23 வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. 6 விளக்கு, 6 விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு 6 விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கோங்க. சும்மா ஒரு பால் பாயாசம், ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க. மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். அடுத்து நாம் காண இருப்பது விருச்சகம். விருச்சகத்திட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். விருச்சகத்தில் இருக்கவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் எச்சரிக்கையா இருக்கணும்? அங்கே வெக்காளியம்மன், அங்கே சமயபுரத்தாள், அங்கே பெரிய பாளையம்மன், அங்கே பவானி அம்மன், அங்கே முத்துமாரியம்மன், அங்கே படவேட்டம்மன், அங்கே பச்சையம்மன், அங்கே திரௌபதி அம்மன், அங்கே முண்டகக்கண்ணி அம்மன், அங்கே கோலவிழி, அதை விட மூலனூர் வஞ்சி அம்மன். பாத்தீங்களாங்க? இவங்க எல்லாத்தையும் உங்க பாவகத்துக்குள்ள அடக்கணும்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வேகம், உங்களுடைய தர்மம், உங்களுடைய திருநிலை, உங்களுடைய கொடை, உங்களுடைய வள்ளல் தன்மை, கருணை தன்மை, ஆராய்ச்சி அறிவு, ஆராய்ச்சி அறிவுக்குரிய இடம், அரசியலுக்கு உரிய இடம்.
அரசியலுக்கு உரிய, அரசு இதழுக்கு உரிய இடம், ஆராய்ச்சி அறிவுக்குரிய இடம். இப்படிப்பட்ட அம்பிகை எல்லாம் சேர்த்து ஏன் உங்களை வழிபாடு பண்ணணும்னா, அங்கே சந்திரன் நீச்சம் பெறுகிறார். இந்த ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய சந்திரன் விருச்சிகத்திலே நீச்சம் பெறுகிறார். இந்த நீச்சத்தை எந்த சப்போர்ட்ல எடுக்கணும்? என் தாய் சமயபுரத்தால். ஏன் அந்த சந்திரன் நீச்சத்தன்மை எல்லாம் உள்ளே வாங்கி கொண்டு உங்களுக்கு ஒரு கருணை கடலை புரியக்கூடியவள், கருணை கடலை புரியக்கூடியவள் இந்த விருச்சகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாசம், இந்த ஆடி மாசத்துல விருச்சகத்துக்கு. அப்போ ராசிநாதன் செவ்வாய் கிட்டத்தட்ட வந்துட்டாரு. எங்க வந்துட்டாரு? செவ்வாயை விட்டு சிம்மத்துக்கு வந்துட்டார். என்ன வந்து என்ன பண்ணிருக்கார்? கேதுவோட சேர்ந்திருக்கார், கேதுவோட சேர்ந்திருக்கார். அது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து மிதுன சுக்கிரன், மிதுன சுக்கிரன் வரும்போது அதுவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு 7 8ல 8/8/2025 தான் ஆடி பூரம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு வேற 10ஆம் தேதிக்கு மேல அதிசாரத்துல வந்து உங்க வீட்டை பார்க்கிறார். நிறைய பேர் விருச்சிகத்துக்கு நிறைய கேட்குறாங்க, இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் திருமணம், அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன ஆய்வு பண்ணாலும் அந்த கர்மத்தை நம்ம திறக்கணும். நான் என்ன ஆய்வு பண்ண என்னுடைய கர்மத்தை நான் தொலைக்கணும். அந்த பூரூபத்தை ஜனனி சன்ம சவிக்காரம் ஏன் கொடுத்துருக்கிறான்? அந்த பூரூபத்தை நீ நினைச்சுக்கிட்டே வேலை செய், அந்த பூரூபணத்தை நீ தெரிந்து கொள், அந்த பூர்வமணத்தை எப்போதும் மனசுல வச்சுக்கிட்டே வேலை செய்ய, தப்பு பண்ணாதே, தவறு செய்யாதே, தீமை செய்யாதே. அப்ப விருச்சிகத்துக்கு தனித்தன்மை உண்டுங்க. ரொம்ப நேசம், ரொம்ப பாசம், ரொம்ப ஆராய்ச்சி, எல்லாத்தோட அடமண்டு சொல்றதை கேட்கறதே இல்லை. சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் என் கையில். யாரு? விருச்சிகம்தான், விருச்சிகம்தான். பாருங்களேன், நல்லா பாருங்க. ஐயா சொல்ற தப்புன்னா எனக்கு வாங்க லைன்ல. கூடுமானவரை லக்னங்கள் மாறும் பொழுது வேணா உங்க குணங்கள் மாறும், அந்த தசாபத்தி வரும்போது வேணா குணங்கள் மாறும். வேணா விருச்சக ராசி ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு போய்கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாசத்துல கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். அடுத்த ஆவணியில நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அப்ப இந்த வழிபாட்டு முறையை ஆடி மாசத்துல அம்பிகை நான் மேற்கொண்டு எத்தனை அம்பிகை சொல்லியிருக்கேன் பாருங்க, அத்தனை அம்பிகையில உங்க பக்கத்துல, அதுக்காக மூலனூர் அதுக்கு வஞ்சியம்மனுக்கு போக முடியுமா? ரொம்ப சிறப்பானது தாராபுரத்துல. கேட்பாங்க, என்னங்க ஐயா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுமா?
அப்படின்னு கேட்பாங்க. மூலனூர் வஞ்சி மேல உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. என்ன, தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம், யூகேல இல்லை, இல்லை யூஎஸ்ல இல்லை, இல்லை தமிழ்நாட்டுக்கு இருக்கும்போது கோயிலை தெரிஞ்சது தானே உங்களுக்கு நான் சொல்லணும். தெரிஞ்சுக்கிறோம்ல. முண்டோக்கணின்னா யாரு, கோலவில்னா யாரு, ஊத்துக்காடுன்னா யாரு, பவானினா யாரு, தெரியணும்ல. முத்துமாரினா யாரு, கௌமாரின்னா யாரு, என் அன்னை தஞ்சாவூர் புன்னை நல்லூர் மாரியம்மன்னா யாரு, எல்லாம் இந்த மாசத்துல அம்பிகையினுடைய நாமங்கள், அம்பிகையினுடைய திருவடி, அம்பிகையினுடைய பாத பூஜை, அம்பிகையினுடைய எல்லா பூஜைகளும் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணினால் ஆவணி மாசம் அட்ரா மேளம் கற்றா மாங்கல்யம் அந்த மாதிரி வரணும். அப்போ நிலம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, சகோதரர்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க, நல்ல உயர்வை கொடுக்கும். ஏன்னா எல்லா ஏழரை சனியும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, எல்லாருமே முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நல்ல செயலை இந்த எட்டாவது இந்த அடுத்து ஜூலை ஆகஸ்ட்ல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு குருபலத்தோட, அப்ப அந்த குருபலம் இந்த ஆடி மாசம் என்ன செய்யணும், மேற்கண்ட அம்பிகை வழிபாடை பண்ணுங்க, மேற்கண்ட தொழிலை எடுத்துக்கோங்க. நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, கேட்ரிங் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது எல்லாமே, உப்பு, கடல், வெளிநாடு வியாபாரம், வெளிநாட்டு நோக்கங்கள் எல்லாமே எடுத்துங்க. அப்படி எடுத்துக்கொண்டா நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு, ஏன்னா ராசிநாதன் கொஞ்சம் வந்துட்டார், ராசிநாதன் கொஞ்சம் வெளியே வந்துட்டாரு. நீச்சத்திலேயே நீச்சம், எத்தனை நாளைக்கு நீச்சத்திலே நீச்சல் அடிக்கிறது, எத்தனை நாளைக்கு நீச்சல் அடிக்கிறது, வெளியே வந்து ஆகணும். அப்ப 10ஆம் தேதி வெளியே வந்து ஆடி 10ல வந்துடுறாரு. ஆடி 10க்கு ஆடி 10ஆம் தேதி கன்னிக்கே போயிடுறாரு. உங்க வீட்டை விட்டு கன்னிக்கே போயிடுறாரு. கன்னி போனா பயப்பட வேண்டியதில்லை. கன்னி ராசிக்காரங்களை மட்டும் அப்ப நம்ம பார்க்க வேண்டியது. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக நாம் மேற்கொண்டு சொன்ன அம்பிகை வழிபாடு, திருவிளக்கு பூஜை, சப்த கன்னிகள், சப்த கன்னி வழிபாடு நல்லா பண்ணுங்க, சப்த கன்னி வழிபாடு நல்லா பண்ணுங்க, கோ பூஜை பண்ணுங்க, திருவிளக்கு பண்ணுங்க. நிச்சயமாக சுவாசினி பூஜை போன மாசம் பண்ணியிருப்பீங்க. சுவாசினி ஆனி மாசத்துல காளிகாம்பாள் கோயிலில் பண்ண சுவாசினி பூஜைங்கிறது ரொம்ப சிறப்பானது. அது யாரு முழுக்க முழுக்க அந்த காயத்ரி மந்திரம் எந்த காலத்துல மறந்தாலும் காயத்ரி மந்திரத்தை மறக்காம இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு அதாவது எல்லா வழிபாட்டுக்கும் இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், எல்லா ஒரு பூஜைக்கும் இது ஒரு சிறப்பை கொடுக்கும், எல்லா செயலுக்கும் ஒரு அருள் தன்மையை கொடுக்கும். எப்போது அருள் தன்மை எந்த முறையில் வெளிப்படும்? திருமணமாக வெளிப்படும், புத்திர பாக்கியமாக வெளிப்படும், குழந்தையாக வெளிப்படும், அறிவாக வெளிப்படும், உயர்ந்த பதவிக்கு வெளிப்படும், மிகப்பெரிய தொழில் ப்ரொமோஷன் ஆவணி அரசாங்கத்துக்குரியது எல்லாமே வெளிப்படும். தயவு செய்து மறந்துடாதீங்க.